அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் என்ற நூலிலிருந்து பாடல்களை கவனித்து வருகிறோம். இன்று 33, 34, 35ஆம் பாடலையும் உரையையும் கவனிப்போம். வளப்பம் கேள் பூமி வாசிக்கும் நாசியில் தளப்பமாம் வன்னி தான் உறும் கண்ணினில் அளப்பமாம் அப்படி அடங்கிடும் நாவினில் பல பல வாயும் பரிசிக்கும் எங்குமே. எங்கிய காதில் இருந்துறும் ஆகாயம் பொங்கிய ஐந்துக்கும் பொல்லாதது இம்மூன்றும் தங்கிய வாயு சமத்தன் மகாவாதம் பங்கிய வன்னியால் பகுந்தது பித்தமே. பகுந்த சலத்தில் பரிசிக்கும் நல் ஐயம் வகுத்தையும் மூன்றால் வளர்ந்தது நோயெல்லாம் அருந்தது தானிருந்து அளவிட்ட யோகிகள் மகிழ்ந்ததே இதில் நின்ற மயக்கம் அறிவரே. மேற்கூறிய பஞ்சபூதங்களில் தீ, காற்று, நீர் போன்ற மூன்று வகையான பூதங்கள் மிகவும் பொல்லாததாகும். ஏனெனில் வாயு என்ற பூதத்தால் வாத நோய்களும், தீ என்ற பூதத்தால் பித்த நோய்களும், நீர் என்ற பூதத்தால் சிலேத்தும நோய்களும் தோன்றுவதற்கு காரணமாக அமைகிறது. ஆகவே இதன் கலப்பு முறைகளை யோகிகளான சித்தர்கள் ஆராய்ந்து அளவிட்டுள்ளார்கள். இவ்வளவு முறைகளையும் தோஷக்குறிகளையும் முறையாக அறிந்து கொண்டு மனதில் உள்ள மயக்கத்தையும் உடலில் உள்ள தோஷங்களையும் அகற்றிக் கொள்ள வேண்டும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.